ஆரூரா தியாகேசா அப்படின்னு எல்லோராலையும் கொண்டாடப்படுகிற தலம்தான் திருவாரூர். திருவாரூரையும் திருவாரூரை சுற்றியுள்ள விடங்கர் கோயில்களையும் ஒரே நாளில் தரிசனம் பண்ணலாம். அப்படி தரிசிப்பது நமக்கு புண்ணியத்தை தரும், முக்தியை கொடுக்கும், சகல பாவங்களிலிருந்தும் விடுபட செய்யும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த 7 கோவில்கள் விடங்கர் கோவில்கள், சப்த விடங்க ஸ்தலங்கள் அப்படின்னு போற்றப்படுகிறது. இந்த 7 ஸ்தலங்களையும் ஒரே நாளில் தரிசிக்கிறது மகா புண்ணியம். சிவபெருமானுடைய கோயில்களில் தான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரிவுகளாக பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. காவிரியின் வடகரை கோவில்கள், காவிரியின் தென்கரை கோவில்கள், பாடல் பெற்ற ஸ்தலங்கள், வைப்பு ஸ்தலங்கள், இப்படி பல வகைகளில் சிவன் கோவில்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. அதே போல சிவபெருமானுடைய பரிகார கோவில்களும் பிரசித்தி பெற்றவை. சிவன் கோவில் தான்னாலும் கூட அம்பாளே பிரதானம் அப்படின்னு இருக்கிற ஆலயங்களும், முருகப்பெருமானே முக்கியத்துவம் வாய்ந்தவர் அப்படின்னு இருக்கிற கோவில்களும், பிள்ளையார் தாயா பெருமை மிக்கவர் அந்த கோவில்ல அப்படின்னு சொல்ற மாதிரியான கோவில்களும் நிறையவே உண்டு. விநாயகர் பிரசித்தி பெற்ற கோவில்கள் நமக்கு தெரிந்தது தான். உச்சி பிள்ளையாரில் தாயுமான சுவாமி இருந்தாலும் கூட விநாயகர் கோவில் தான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. பிரம்மா பிரபலமாக இருக்கும் ஆலயமும் இதே போல உண்டு. பைரவர் சிறப்புமிக்கவராகவும் சரவேஸ்வரர் விசேஷமிக்கவராகவும் இருக்கிற கோயில்கள் சிவன் கோவில்களும் இருக்கு. இதே போல சிவன் கோவில்களில் சப்தவிடங்க ஸ்தலங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? திருவாரூர், திருக்காராயில், நாகப்பட்டினம், திருநள்ளார், திருக்கோளிலி, வேதாரண்யம், அப்புறம் திருவாய்மூர் அப்படின்னு இருக்கிற 7 ஸ்தலங்கள் சப்தவிடங்க ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்து ஒரு சுவாரஸ்யமான புராண கதையும் ஒன்று உண்டு. சிவ வடிவத்தை மகாவிஷ்ணு இந்திரனுக்கு வழங்கியிருக்கார். அந்த விடங்கருடைய திருமேனியை இந்திரன் அனுதினமும் பூஜிச்சுட்டு வரான். ஆரூரை தலைமையிடமாக கொண்டு முசுகுந்த சக்கரவர்த்தி ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அப்ப ஆரூர் அப்படின்னா திருவாரூர். அவர் அசுரர்களை அழிக்கிறதுக்காக தேவர்களுக்கு மிகப்பெரிய உதவிகளை எல்லாம் செய்து கொடுக்கிறார். அதனால அந்த அரக்க கூட்டத்தையே அவர் இந்திரர்களுக்காக அழிக்கிறார். அதற்கு பரிசாக உனக்கு என்ன வேணும் முசுகுந்தா அப்படின்னு இந்திரன் கேட்கிறான். நீங்கள் பூஜித்து கொண்டிருக்கும் விடங்கரை தியாகராஜ சுவாமியினுடைய அந்த ரூபத்தை எனக்கு வழங்கி உதவுங்கள் அப்படின்னு கேட்கிறார் முசுகுந்த சக்கரவர்த்தி.
இதை கேட்டு அதிர்ந்து போயிடுறார் இந்திரன். வலிமை மிக்க விடங்கரை கேட்கிறாரே அப்படின்னு கலங்கி போயிடுறார். உடனே இந்திரனுக்கு ஒரு யோசனை. மகாவிஷ்ணு தந்த விடங்கரை போலவே இன்னும் 6 விடங்கர்களை அப்படியே டூப்ளிகேட் செய்து வைப்போம். இவற்றில் உண்மையான விடங்கரை கண்டுபிடித்து எடுத்துக்கொள்ள சொல்லுவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படியே கண்டுபிடிச்சு எடுத்துக்கோ அப்படிங்கிறாரு. மறுநாள் 7 விடங்கர் திருமேனிகள் வைக்கப்பட்டிருக்கு. முசுகுந்த சக்கரவர்த்தி மிகுந்த சிவபக்தர். தன் மூச்சு பேச்சு எல்லாமே சிவபெருமான் தான் அப்படின்னு நினைத்து வாழ்ந்து கொண்டிருப்பவர். சதா சர்வகாலமும் சதாசிவத்தையே நினைச்சிட்டு இருக்கிற முசுகுந்த சக்கரவர்த்திக்கு உண்மையான விடங்கர் திருமேனி தெரியாம போயிடுமா என்ன? 7 விடங்கர்கள் இருந்தாங்க. அவர்கள மகாவிஷ்ணு இந்திரனுக்கு வழங்கிய விடங்கரை, மூல விடங்கரை சரியா எடுத்தார் முசுகுந்த சக்கரவர்த்தி. வியந்து மலைச்சு போனான் இந்திரன். 7 விடங்கர்களையும் முசுகுந்த சக்கரவர்த்திக்கே கொடுத்து எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொன்னதாக ஸ்தல புராணம் சொல்லுது. அந்த 7 விடங்கர் திருமேனிகளையும் முசுகுந்த சக்கரவர்த்திக்கே கொடுத்தார் இல்லையா? மூல விடங்கர் திருவாரூர் திருத்தலத்துல வைக்கப்பட்டார். மற்ற 6 விடங்கர் திருமேனிகளையும் அடுத்தடுத்த ஊர்களில் உள்ள ஆலயங்கள்ல முசுகுந்த சக்கரவர்த்தி வைத்தார் அப்படின்னு விடங்கர் புராணம் தெரிவிக்குது. ஆரூரா தியாகேசான்னு அழைக்கப்படுகிற திருவாரூர் பிறக்க முக்தி தருகிற ஸ்தலம். அதாவது திருவாரூரில் பிறந்தாலே முக்தி. திருவாரூரையும் திருவாரூரை சுற்றியுள்ள விடங்கர் கோவில்களையும் ஒரே நாளில் தரிசிக்க முடியும். அப்படி தரிசிக்கிறது நம்முடைய 7 ஜென்ம 7 பிறவியினுடைய பாவங்களையும் போக்க வல்லது, புண்ணியங்களை பெருக்கி தருவது அப்படிங்கிறது ஐதீகம். திருவாரூரையும் திருவாரூரை சுற்றி இருக்கிற மற்ற 6 ஸ்தலங்களையும் மொத்தமாக 7 ஸ்தலங்களையும் நாம் ஒரு முறையேனும் சென்று தரிசிப்போம். 7 ஜென்ம பாவங்களை போக்கிக் கொள்வோம்.